என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, இந்த வேங்கை வயல் சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உண்மை வந்து பார்த்திங்கன்னா வெளிவந்துருச்சு. வெளிவந்தங்காட்டி இந்த சமூக ஆர்வலர்னு சொல்லிக்கிறானுங்கள்ல, எல்லாருமே சமம்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக வந்துச்சு. இதைத்தான் நான் அப்போ இருந்தே சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த வேலையை கண்டிப்பாக சத்திரியம் செஞ்சிருக்க மாட்டா, சத்திரியம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோதணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை, கண்டிப்பாக இது அவனுக்கு வேலையாகவே தான் இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உண்மை வெளிப்பட்டுருச்சு. பார்த்திங்கன்னா அந்த தப்பை வந்து இந்த வேங்கை வயலில் வந்து பார்த்திங்கன்னா மலத்தை கலந்தது அதே சாதியை அதே பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அவை அதே நபர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கலந்துருக்குறாங்க. இப்போ எங்கே போய் மூஞ்சி வச்சுக்குவானுன்னு தெரியல. இந்த சமூக நீதி சமத்துவம்னு பேசிட்டு நேரம் ஆதிக்க சாதியை மட்டும் இருக்கட்டும், அந்த தப்பை பண்ணது அந்த இதை மலத்தை கலக்கினது மட்டும் இந்நேரம் ஆதிக்க சத்திரியர் இனத்துக்காரங்களை மட்டும் இருந்திருக்கிட்டே நேரம் தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் வசப்பாடியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள் சத்திரியர் இன சொந்தங்களே. அந்த வேங்கை வயலில் மலத்தை கலந்தப்போ நம்ம சத்திரியர் இனத்தை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தரம் தாழ்ந்து அரசியல் கட்சி தலைவர்களாக விமர்சித்தாங்க. நான் சொல்கிறது அந்த அண்ணா பிஜேபி தலைவர் அண்ணாமலை முதற்கொண்டு சொல்கிறேன் நான். ஆ ஆதிக்க சாதி ஆதிக்க சாதி வெறி வெறி வெறின்னு சொல்லி பேசினாங்களே, அவங்க எல்லாருமே மன்னிப்பு கேட்கணும் கண்டிப்பாக. இந்த சத்திரியர் சமுதாயத்தை வந்து பார்த்திங்கன்னா இழிவுபடுத்தி ஆதிக்க சாதி வெறியர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பேசின திருமாவளவன், ரஞ்சித்து, இவனுங்க எல்லாமே அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுங்க, திகாக்காரனுங்க, திமுககாரனுங்க, எல்லா கட்சிக்காரங்களும் மன்னிப்பு கேட்கணும். நான் சொல்கிறது பிஜேபி தலைவர் பிஜேபிக்காரங்களை முதற்கொண்டு. ஆ எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சத்திரியர் சமுதாயத்தை நீங்கள் குறை சொல்கிறீங்க? எங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. நான் வந்து எங்கிட்டே நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு சில இவங்கெல்லாம் தம்பி இதை பற்றி ஏதாச்சும் ஒரு கருத்து தெரியும், வேங்கை வயல் சம்பளத்துக்கு சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவி தம்பின்னு. எனக்கு தெரியும், என்னுடைய பசங்களை பற்றி என்னுடைய மக்களை பற்றி எனக்கு தெரியும், என்னை எவனும் சொல்ல தேவையில்லை. கண்டிப்பாக வந்து இந்த வேலையை பண்ணுறது அவனுங்களோட வேலை தான் எனக்கு அப்போவே தெரியும். ஆ எதுக்கும் உண்மை வந்ததுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலான் இருந்தோம். கரெக்டாக என்னோடய நம்பிக்கையின் போகும் கரெக்டாக நியாயப்படி விசாரித்து காவல்துறை சரியான தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க, சரியான முடிவு சொல்லியிருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் எந்த கிணத்துல போய் விழுகுவானுங்கன்னு தெரியல, எங்கே போய் தொங்குவானுங்கன்னு தெரியல. பேசணுன்னு ஊரா சத்திரியனத்தை பேசணுன்னு ஊரா எங்கே போய் தொங்குவானுங்கன்னு தெரியல. எவ்வளவு கீழ்த்தனமான பேச்சு பேசுனீங்க பேசினானுங்க. ஆ நம்ம சத்திரியர் உங்களுக்கு என்ன அவ்வளோ கேவலமாக போச்சா? ஆ இனிமேல் சொல்லிக்கிறேன், இந்த சத்திரியர் சமுதாயம் இந்த பிசிஆர் சட்டங்கிறது தவறாக பயன்படுத்தப்படுது. அதை முதல்ல தடை செய்யணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் முடிவு பண்ண முடியும். இந்த தமிழ்நாடு முழுக்க இதே வேலை தான் பண்ணுறானுங்க. குடிச்சி கொளுத்துறாங்க. முதல்ல குடிச்சி தான் கொளுத்தி விட்டு சத்திரிய மேலே பழி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பிய கலந்துட்டு மறுபடியும் சத்திரிய மேலே பழி போட ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்களுக்கு இதே வேலை தான். சத்திரியர் என்ன சொந்தங்க, இந்த சமூக நீதி சமத்துவம்னு போய் யாரும் ஏமாந்துடாதீங்க. அவனுங்களுடைய நோக்கமெல்லாம் இதுதான். இப்போ யோசிச்சு பாருங்கள், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குதிக்கிறாங்க.
இது வேணும்னே பட்டியலின மக்களை, பட்டியலுன்னா த கீழ் ஜாதிக்காரன்னா எந்த தப்பும் பண்ண மாட்டாங்களா? யோகியனுங்களா? அவனுக்கு யோகின்னு தான் எல்லாம் தெரியுமே. ஆ எங்கே போய் மஞ்சள் வச்சுக்காங்க? உடனே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வச்சுக்காதீங்க சத்திரியர் இனத்தை வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்தி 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 குளிர் காஞ்சு அரசியல் இனிமேல் தமிழ்நாட்டில் எடுபடாது கண்டிப்பாக. ஏன் சரியா? என்னுடைய மக்களை பற்றி ஏதாச்சும் இழிவுபடுத்துகிற வேலை வச்சுக்க வேண்டாங்கிற நான். சத்திரியர் இனம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிரி நேருக்கு நேர்த்த மோதுவோம். நாங்கள் ஒன்றும் இந்த மாதிரி எல்லாம் கீழ்த்தனமாக எசத்தனமாக பண்ணுறோன்னு அவசியம் இல்லை முதல்ல. ம் ஓகேவா?